கரை படியாத வெண்மை அப்படிங்கிற தலைப்புல கர்ம வீரர் காமராஜர், தோழர் ஜீவா, கக்கன் அவர்களை குறித்து நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். உடனே ஒரு நண்பர் என்கிட்ட ஃபோனில், காமராஜருடைய ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட நல்லவங்க எல்லாரும் இருந்தாங்க அரசியலில் அப்படிங்கிறத ஏற்றுக்கிடுறேன், ஆனால் இன்றைய அரசியல் களத்தில் இப்படியெல்லாம் ஆட்களை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைய அரசியல் தளத்தில் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி அப்படின்னு ஒருத்தரை சுட்டி காட்ட முடியும் அப்படின்னா அவர்தான் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் Srivaikundam பகுதியைச் சேர்ந்த சுதந்திர போராளி இரா நல்லகண்ணு ஐயா அவர்கள். அரசியல்ல நேர்மை, பொது வாழ்க்கையில தூய்மை, கொண்ட லட்சியத்துல தளராத உறுதி அப்படிங்கிற நெறிகளோடும் நெஞ்சு உறுதியோடும் வாழ்ந்த நேர்மையாளரான பதவிக்கே ஆசைப்படாத நல்லகண்ணு ஐயாவை 1999ஆம் வருஷம் கம்யூனிஸ்ட் கட்சி கோயமுத்தூர் தொகுதிக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்குது. எளிமையான, நேர்மையான, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற அரசியல்வாதிகள் ஆட்சி செய்தாதான் நாடு உருப்படும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நாம தான், நம்முடைய சமுதாயம்தான் ஐயாவை அந்த தேர்தலில் தோற்கடிக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி எதுவும் கவலைப்படாம சமத்துவ சமூகம் அப்படிங்கிற தான் கொண்ட லட்சியத்துக்காக போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு போறாரு நல்லகண்ணு ஐயா. நல்லகண்ணு ஐயாவுடைய 80வது பிறந்த நாளை கம்யூனிஸ்ட் கட்சி மிக சிறப்பாக விழா எடுத்து கொண்டாடுறாங்க. அந்த விழாவில் கலைஞர் கலந்துக்கிட்டு பேசும்போது, நான் ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். என்னுடைய ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணில் இப்போ பார்வை இல்லை. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா என்னுடைய பழுதுபட்ட கண்ணுக்கு பதிலாக எனக்கு ஈரா நல்ல கண்ணு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை குறித்து பேசுகிறார் கலைஞர் அவர்கள். இந்த பிறந்தநாள் விழாவின் போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 1 கோடி ரூபாய் நிதி திரட்டி இவருக்கு பரிசா கொடுக்காங்க. அதை அப்படியே கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துடுறாரு. தமிழக அரசு அவரை பாராட்டுற வகையில் அம்பேத்கர் விருதும் 1 லட்சம் பணம் முடிப்போம் அப்படி கொடுக்காங்க. அதுல பாதிய விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கும் பாதியை தன்னுடைய கட்சிக்கும் கொடுத்துடுறாரு. அவருடைய 98வது வயசுல தமிழக அரசின் உயரிய விருதான தகைசால் தமிழர் விருது 10 லட்சம் பணமும் கொடுக்காங்க. அதுல தன்னுடைய கையிலிருந்து ஒரு 5000 போட்டு 10,05,000 முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு கொடுத்துடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தோழர் நல்லகண்ணு ஐயா ரொம்ப பணம் படைத்தவராக, வசதி படைத்தவராக இருக்கக்கூடும் அப்படின்னு நினச்சி அவருடைய வாழ்க்கை பாதையை திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய மகள் ஆண்டாளுடைய காது குத்து நிகழ்வின் போது வெறும் கையா போய் நிற்கிறாரு, காசு இல்லாம. பிறகு நண்பர் சிவசுப்பிரமணியத்தோடு கூட கடைக்கு போய் கவரிங் கடுக்கன் வாங்கி தன்னுடைய மகளுக்கு காது குத்து நிகழ்ச்சியை நடத்துறாரு. பணத்தின் மேல பற்றே இல்லாத மிகப்பெரிய பண்பாளர் தான் நல்லக்கண்ணு ஐயா. எல்லாரும் எல்லாரையும் வாழ்த்தும் போது 100 ஆண்டு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த நல்ல வாழ்த்துக்கள் எல்லாம் இந்த நல்லவருக்கு போய் சேர்ந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் அவர் நம்ம கூட வாழ்ந்து நடமாடும் அரசியல்வாதியில் நேர்மையானவர் அப்படின்னு எல்லாருக்கும் இலக்கணமாக இருக்கணும். நல்லக்கண்ணு ஐயா என்றும் வாழட்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, தமிழகமும் உங்களை குறித்து பெருமிதம் கொள்கிறது.